ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நல்லா போயிட்டு இருந்ததை நாசப்படுத்தினது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு லான்ச்சிங் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. பெரிய அளவு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. எதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? தக் லைஃப். இந்த படத்தில் பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு மணிரத்னமும் கமலஹாசனும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கமலஹாசனும் சிலம்பரசனும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் எதிரெதிர் துருவங்களாக இருந்து சண்டை போடுறது, இது போல் பல விஷயங்கள் இருக்குது அந்த படத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ரொம்ப நாளைக்கு பிறகு ஏஆர் ரகுமான் ஒரு நல்ல பாட்டும் கொடுத்துருக்கிறாரு. அதுவும் ஒரு அந்த பாட்டு குறிப்பிட்ட முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ, அந்த பாட்டு கேட்டிருப்பீங்க. அதுலேயே ஒரு சர்ச்சை வந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக அந்த பாட்டை பாடினது, அதாவது தமிழ் வெர்ஷன் பாடினது வந்து தி அப்படிங்கிறவங்க பாடியிருக்காங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த ஆடியோ லான்ச் அப்போ அவங்களால் வர முடியல, உடம்பு முடியலையா இல்லை அவுட் ஆஃப் ஸ்டேஷனான்னு தெரியல. அது ஸ்டேஜில் பாட வேண்டியதை சின்மயி பாடினாங்க. இப்போ நம்மளுக்கு தெரியும், கிரிக்கெட்டில் 11 பேர் இருக்கக்கூடிய அந்த இதில் திடீர்னு ஒரு ஆளுக்கு அடிபட்டுருச்சுன்னு வச்சுங்க, சப்ஸ்டியூட் வந்து இறங்குவான். இது எப்போ நமக்கு வெயிட் பண்ணுவோன்னு நினச்சிட்டு இருக்கிற சப்ஸ்டியூட்டு அன்னைக்கு வந்து பூந்து விளையாண்டு நல்லா விளையாண்டுறான்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த அடிப்பட்ட ஆள் அப்படியே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இப்போ அதே போல் இந்த அம்மா அந்த மேடை பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸலண்ட்டாக கொடுத்ததுனால சோஷியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆனது. சின்மயி பாடின அந்த தமிழ் வெர்ஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏற்கனவே அவங்க தெலுங்கு, ஹிந்தி அந்த படத்திலேயே பாடியிருக்காங்க. ஆனால் தமிழில் பண்ணது தான் அந்த தீங்கிறது. அவங்க ரெண்டு பேருடைய வாய்ஸை வச்சு அதை டீகோட் பண்ணி ரெண்டு பேருடைய வாய்ஸ் எப்படி இருக்குது, இவங்களுடைய வாய்ஸ் த்ரோ எப்படி இருக்குது, அது என்ன சொல்ல வருது, இவங்க மேடையில் இவங்க பேசுனது எப்படி, பாடினது எப்படி இருந்தது, அதோடைய வெர்ஷன் எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் பெரிய அளவில் டீகோட் பண்ணி ஒவ்வொருத்தவங்களும் யூடியூப்பில் பேசிட்டு இருந்ததை பார்க்குறோம். அந்த ஹிட்டான உடனே அந்த சரிகமா அந்த நிறுவனம் வந்து ஆடியோ இருக்கக்கூடிய அந்த ரைட்ஸ் வாங்கின நிறுவனம் இந்த மேடையில் பாடின அந்த பாட்டையே கூட அவங்க ஒரு தனி ஒரு ஆல்பத்திலையும் சேர்த்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த லான்ச்சுங்கிறது பெரிய அளவு பிரம்மாண்டமாக இருந்தது. மக்கள்கிட்ட பெரிய அளவு, இன்னும் சில பேர் அந்த காலர் டியூனை தான் வச்சுருக்காங்க, இன்னும் அந்த டியூனை எங்களால் மறக்க முடியல, அந்த என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் நான் வைக்கிறேன்டா வேட்டு அப்படின்னு சொல்லி அந்த படத்துடைய ஹீரோ கமலஹாசனே கிளம்பிட்டுருக்காரு. என்னென்னா, அந்த நிகழ்ச்சியிலேயே கர்நாடகத்திலேருந்து சிவராஜ்குமார் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஜெயிலருங்கிற படத்தில் கூட ரஜினியோடு சேர்ந்து நடித்தார். இந்த வெட்டரான ஆக்டர் கன்னடத்தில் ராஜ்குமார் அவருடைய மகன், மூத்த மகன் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கார் கன்னடத்தில், தமிழ் படத்துலையும் அப்பப்போ நடிப்பார். இப்போ சோசியல் மீடியாவில் கூட என்ன எழுதுனாங்கன்னா, ஜெயிலரில் ரஜினியோடு அவர் சேர்ந்ததுனால ரொம்ப ஃபேமஸ் ஆனார், கமலோட சேர்ந்து அவருக்கு அந்த மாநிலத்திலே கெட்ட பேர் வந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, அவரை பற்றி குறிப்பிடும்போது கர்நாடகத்திலேருந்து வந்திருக்காரு சிவராஜ்குமார், அவருக்கும் நம்ம குடும்பத்து எனக்குமான நெருக்கம் அப்படின்லாம் சொல்லிட்டு அதை அப்படியே சொல்லியிருக்கலாம். ராஜ்குமார் வந்து அவருடைய தந்தை என் மீது அவ்வளோ பாசம் வச்சிருப்பார், அதெல்லாம் சொல்லலாம். நாம் இரண்டு பேரும் ஒரே திராவிட இதிலே சேர்ந்தவர்கள், தமிழ் தான் தாய், அதிலிருந்து பிறந்தது தான் கன்னடம், அதிலே நீங்களும் உள்ளடக்கியவர் அப்படின்னு தன்னுடைய மேதா விலாசத்தை காட்டுவதற்காக கமலஹாசன் ஏதோ பேச, நான் அப்பயே நினச்சேன் அந்த இதை நானும் அந்த காணொலி அப்பயே பார்த்தேன், இதுதான் 7:30 ஆக போகுதுன்னு நினச்சேன். கரெக்டாக அதிலிருந்து தொடங்கி விட்டார். ஏன்னா இந்த அரசியல்வாதிகள் எப்போ வாய்ப்பு கிடைக்குன்னு பார்ப்பாங்க, அதுவும் மொழி அரசியல் செய்பவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இப்போ தமிழகத்திலே பார்க்குறோம், ஏதோ ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் அந்த ரிசர்வேஷன் ஃபார்ம் வந்து ஹிந்தியில் இருந்துருச்சுன்னா உடனே இங்கே குய்யோ முறையோன்னு கத்துறதை நம்ம பார்க்குறோம். இந்தி இம்போசிஷன் சொல்லி இங்கே அது என்னன்னு கூட தெரியாமல் இங்கிலீஷை கூட தார் பெயிண்டால் அடித்த ஊப்பி கிளையெல்லாம் நம்ம பார்த்த ஸ்டேட்டு. ஸோ இங்கே எப்படி மொழி வெறி இருக்கிறதோ இதை விட பல மடங்கு வந்து கர்நாடகத்தில் இருக்கும். இதுதாண்டா வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஃப்ரிஞ்சு எலிமெண்ட்ஸ்லாம் உடனே களத்தில் இறங்கி கமலஹாசனுடைய போஸ்டரை கிழிக்கிறது என்ன, அதை கொளுத்துவது என்ன, ஃபுல்லாக இறங்கிட்டாங்க. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பார்ட்டி, காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், இன்னும் பல கட்சிகள்லாம் சேர்ந்து எல்லாருமே இவருடைய கருத்தை, அதாவது தமிழிலிருந்து தான் கன்னடம் தோன்றியது அப்படிங்கிற அந்த கருத்தை எதிராக பலரும் எதிர்த்து களமாடி போராடி வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அமைச்சர்கள் எல்லாம் ஆட்சியில், அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசுடைய அமைச்சர்கள் எல்லாம் எதிர்கருத்து தெரிவித்து இந்த படத்தை வந்து கர்நாடகாவில் நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்ல போக, சைமல்டேனியஸாக அங்கே இருக்கக்கூடிய சினிமா சேம்பர், அங்கே சினிமா கலைஞர்கள் தொழில்நுட்ப அந்த பிரிவு இருக்கு இல்லையா, அது மட்டும் இல்லாமல் திரைப்பட அந்த கலைஞர்கள் மற்றும் திரையரங்க உரிமையாளர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து கூட இந்த படத்தை வெளியிட மாட்டோம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கேட்டது ஒன்றே ஒன்று தான், மன்னிப்பு கேட்கணும்னு. தலைவருக்கு அப்போ தான் ராஜ்யசபா சீட்டு வந்து ஓகே பண்ணியிருக்குது டிஎம்கே, தன்னுடைய தமிழ் உணர்வையும் காட்டுங்கிறதுக்காக. நான் தவறு செய்திருந்தால் மன்னிப்பு கேட்பேன், நான் தவறு செய்யவில்லை, ஏன் மன்னிப்பு, இதெல்லாம் ஏன்ட்ட இந்த அரசியல் வேண்டாம் அப்படின்லாம் அவர் பேசுனதெல்லாம் பார்க்குறோம். ஆரம்பத்தில் சிவராஜ்குமார் கூட அதாவது கலைஞர்களுக்குன்னு ஒரு எமோஷனல் ஒரு இது பாண்டிங் இருக்கும். இன்னொன்று, கமலை பார்த்து தான் அவரும் சினிமாவில் பல விஷயங்கள்லாம் செய்திருப்பார், இயல்பிலேயே நல்ல நட்பும் இருக்கும். அதனால இவர் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு ஆரம்பத்தில் கமலஹாசனுக்கு சப்போர்ட்டாக பேச அதே அவருக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இவரை திட்ட ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி அவருடைய ஸ்டேட்மெண்ட்டே மாற்றி சொல்கிறார். இல்லை, நான் அந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன், அவர் என்ன பேசினார், அவர் இங்கிலீஷில் பேசினார், அந்த நேரத்தில் அவர் என்ன பேசினாருன்னு கூட எனக்கு புரியல அப்படின்லாம் அவர் சமாளித்தது. அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். ஒரு சில கலைஞர்கள் அவருக்கு அங்கே ஆதரவாக பேசினால் கூட ஒட்டுமொத்த அந்த கர்நாடகாவே பெரிய அளவிலே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறத பார்க்குறோம். சரி, தமிழகத்தில் இவருக்கு யாராவது சப்போர்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னா இவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்த திமுகவே அதை பற்றி ஒன்றும் பேசலை. அதனால தான் பலரும் கேட்குறாங்க. சரி, இவருடைய சார்ந்த சினிமா துறையிலிருந்து யாராவது இவருக்காக குரல் கொடுத்துருக்காங்களா அப்படின்னாலும் அதுவும் பெரிய அளவு இல்லை. சீமானை தவிர அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாரு, அவரும் அரசியல் கட்சி நடத்துகிறாரு, அவர் மட்டும்தான் இவருக்காக பேசியிருக்காருங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ இது இப்படி இருக்க கர்நாடகாவில் இந்த படத்துக்கு பிஸ்னஸ் நடக்குமா, தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்த உடனே இவர் உடனே அந்த ரிலீஸ் ஆகக்கூடிய தியேட்டர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கர்நாடகா ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறார். அதோடைய தீர்ப்பு தான் இன்னைக்கு சுட சுட வந்திருக்கிறது. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஜஸ்ட் ஒரு சாரி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, 300 கோடி வியாபாரம் அப்படிங்கிறீங்க, அதில் வந்து கர்நாடகாவில் சில கோடி தானே சம்பாதிக்க போகிறேங்கிறீங்க, அப்படிங்கிறப்ப இதில் மன்னிப்பு கேட்டுட்டு போகலாமே அப்படின்னு கேட்குறாங்க. இதனால் அது வந்து ஒரு முடிவுக்கே வந்திருக்குமே அப்படிங்கிறது. அதே போல் தமிழிலிருந்தான் கன்னடம் பிறந்தது அப்படிங்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? எந்த வரலாற்று அடிப்படையில் நீங்கள் இதை பேசுகிறீங்க? நீங்கள் மொழியியல் வல்லுநரா, வரலாற்று ஆய்வாளரா அப்படின்னு பல கேள்விகளை உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கு. அதோட அவர் இன்னொரு அந்த ஜட்ஜு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னென்னா, நானே இந்த படத்தை பார்க்கலான்னு இருந்தேன், இப்போ இவ்வளவு இந்த அளவுக்கு இவர் பேசிய பிறகு அதை பார்க்கறதா அப்படிங்கிற ஒரு எண்ணமே எனக்கு வந்துருச்சு அப்படின்னு அந்த ஜட்ஜு சொல்லியிருக்கார். அவர் பேர் நாகப்பிரசன்னா அப்படிங்கிற ஒரு நீதிபதி சொல்லியிருக்காரு. ஒரு சின்ன ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தா இந்த படத்துக்கு பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசியல்வாதி இவர் ஆரம்பத்தில் டார்ச் லைட்டை தூக்கிட்டு வந்துட்டு என்ன பேசினான்னு தெரியும். 2 கட்சிகளும் ஊழல் கட்சிகள், அதில் மாற்றம் கொண்டு வரப்போகிறேன்னு தான் வந்தார். அதுக்கப்புறம் அந்த டிவியில் வந்து ஸ்டாலின் முகம் பார்த்தோன்னே டார்ச் லைட்டெல்லாம் எடுத்து அடித்தார். இவர் இப்போ ராஜ்யசபா உறுப்பினராக போகிறார். யாருடைய தேவலை ஆக போகிறாருன்னு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆகவே இவருடைய ஸ்டாண்டு மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த ராஜ்யசபாவுக்கு நன்றி தெரிவித்து அந்த தேர்ந்தெடுக்கப்பட போவதற்கு நன்றி தெரிவித்து ஸ்டாலினை பார்த்துட்டு வந்தப்போ அவர்கிட்ட நிருபர்கள் கேட்குறாங்க, நீங்கள் அரசியலை பற்றி கேட்குறாங்க, இது வந்து திமுக தேவை என்பதனால இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறது. ஏன்னா அவரை வந்து ட்ரோலிங் பண்ணுறதுல கிட்டத்தட்ட அறிவாலயத்தோடைய அவர் காவலாளிங்கிற அளவுக்கு, அவரை வாட்ச்மேன்கிற அளவுக்குலாம் கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நம்ம ஏற்றுக்கல, இருந்தால் கூட கமெண்ட் அப்படியெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிறகு அவர்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி தக் லைஃப் இந்த இஷ்யூங்கிறது நான் மன்னிப்பு இது வரைக்கும் கேட்டதில்லை அப்படிங்கிறார். இப்போ இவருடைய படத்தில் ஒன்று நீங்கள் பார்த்துருக்கீங்களா, சண்டியர்னு ஒரு படம். அந்த படத்துடைய பேரே சர்ச்சையானதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த படத்தில் ஒரு டைலாக் வச்சுருப்பார், மன்னிக்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன், மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறவன் அதை விட பெரிய மனுஷன்னு அவரே சொல்லியிருப்பார். இவர் ஏன் பெரிய மனுஷனாக நடந்துக்க கூடாது அப்படிங்கிறது நம்முடைய ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்லும்போது, நான் இது வரைக்கும் சரின்னா தான் நான் இருப்பேன், தப்பு செஞ்சுருந்தா தான் மன்னிப்பு கேட்பேன், இல்லாட்டினா நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு ஒரு அப்படியே நெஞ்சை நிமிர்த்திக்கிட்டு தோள்பட்டையெல்லாம் உயர்த்திக்கிட்டு அவர் பேசினார். சில ஆண்டுகளுக்கு முன்பு தெரியும், இதே தமிழகத்தில் ஒரு பிரச்சனை வந்தது, விஸ்வரூபம் படம் வந்தது. அப்பொழுது பல எதிர்ப்பு வந்தது. அதே போல் தமிழக அரசு சொன்னது 526 தேட்டரோ ஏதோ அதுக்கெல்லாம் எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னது. அப்போ கூட நம்ம அப்பையிலேருந்தே பேசணும், தியேட்டருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, டாஸ்மாக்குகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமான்னு ஜெயலலிதா அரசே நம்ம கேள்வி கேட்டோம். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட பிறகு இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் எல்லாம் மிரட்டிய பிறகு கிட்டத்தட்ட ஒரு 17 இடத்துல இவர் எடிட் பண்ணாரு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இவர் சொல்கிறார்ல, சென்சார் போர்டு, நீதிமன்றம், இதுக்கு தான் நான் வந்து நம்புகிறேன், நான் யாருக்காகவும் போர்டவுன் ஆக மாட்டேன், அடிபணிய மாட்டேன், பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவர் அவர்களிடம் ஏன் பயந்தார் அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்று, அவர்கள் என்ன சொல்லி இவரை பயமுறுத்தினார்கள், இவர் ஏன் திரும்ப அதை எடிட் பண்ணாரு அப்படிங்கிறத இப்போது வரை இவர் சொல்லவில்லை அப்படிங்கிறது. ஆனால் நாங்கள் என்ன சொல்லி மிரட்டினோம் அப்படின்னு மிரட்டிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் பேசியிருக்கிறாங்க. மணிரத்னம் வீட்டில் போட்ட குண்டு வெடிக்கலை, ஆனால் உன் வீட்டில் போட போகிற குண்டு வெடிச்சு என்ன வேணாலும் ஆகும், ஜாக்கிரதை அப்படின்னு சொன்னோம். அந்த ஆள் அப்படியே பயந்துட்டான், சொன்ன பேச்சு கேட்டுக்கிட்டு எடிட் பண்ணிட்டான். இந்த பயம் இன்னும் 20 வருஷத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, சொல்லியிருக்காங்க. என்னை இப்படித்தான் மிரட்டினார்கள், நான் இதையெல்லாம் சந்தித்து தான் வந்திருக்கிறேன், அந்த நேரத்தில் இந்த தமிழக தமிழ் கலைத்துறை எனக்கு பின்னால் நிற்கவில்லை அப்படின்னு இவர் தைரியமா இது வரைக்கும் பேசலை. ஆனால் இப்போ என்ன சொல்றாரு, அப்படி நெஞ்சை நிமிர்த்திக்கிட்டு நான் வந்து போர்டுன்னு ஆக மாட்டேன், என்னை வந்து அன்பாக கேட்டால் நான் பேசுவேன், மன்னிப்பு எல்லாம் கேட்க முடியாதுன்னு. இப்பொழுது கர்நாடகா கோர்ட்டே கேட்டிருக்கு, நீ மன்னிப்பு கேட்டினா இந்த பிரச்சனையே முடிஞ்சிருக்குன்னு. திரும்ப அதுக்கு தான் வரேன். சண்டியர் படத்தில் இவர் டயலாக்காக சொன்னதை வாழ்வில இவர் சொன்ன, இவர் எழுதிய டயலாக் தான், அதையாவது இவர் ஃபாலோ பண்ணுவாரா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. மன்னிப்பு கேட்பார் என்று நம்புகிறோம். ஏன்னா இதுக்கு இவர் மட்டும் இதில் ப்ரொடியூசரில், இன்னும் பல பேர் அதில் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை நம்பி திரைக்கலைஞர்கள் இருக்காங்க. ஒரு படத்தை வந்து ஒரு ஸ்டேட்டில் வந்து முடக்குவதுங்கிறது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் தன்னுடைய வாய் துடுக்குனால, தன்னுடைய மேதா விலாசத்தினால இது போன்ற சிக்கலில் மாட்டிக்கிட்டு இவர் சார்ந்த திரைத்துறையினரையும் சிக்கலில் மாட்டி வைத்திருக்கிறார் kamal hassan அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் நமக்கு வருத்தமாக இருக்கிறது. இனிமேலாவது இவர் திருந்துவாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.